இந்த டிஷ்வாஷருக்கு இந்த செட்டப்புக்கு எவ்வளோ ஆச்சு? இருபத்தி ஆறாயிரம் ரூபாய் ஆச்சு. இந்த டிஷ்வாஷரு நான் ஃப்ளிப்கார்ட்டில் ஆஃபரில் பதினாறாயிரம் ரூபாய்க்கு வாங்கினேன். அப்போ ரெண்டும் சேர்த்துக்கோங்க, எவ்வளோ ஆச்சு? நாற்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய். How are you தம்பி? சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேம்மா, நீங்கள் சாப்பிட்டீங்களா? Welcome back. இன்னும் தூங்கலையாப்பா நீங்கள்? ஆமாம்மா தூங்கலை. இது டிஷ்வாஷர் போட்டுட்டு போயிருந்தேன். சரி இது முடிஞ்சிட்டு இருக்குன்னு வந்து பார்த்தேன், முடிஞ்சிருச்சு. சரி இதை எடுத்து கவுத்துட்டு போயிடலான்னு சொல்லிட்டு வந்தேன். இதெல்லாம் காஞ்சிடும், அங்கேயே சுட சுட வந்துடும் நமக்கு. இதில் நமக்கு சுட சுட வந்துடுது எல்லாம். Aluminium லாம் யூஸ் பண்ணக்கூடாது இதில். சாப்பிட்டேன்ப்பா. என்ன டின்னரா? நேற்று செஞ்ச உப்புமா தான் ஃப்ரிட்ஜில் வச்சு வச்சு சாப்பிட்டேன் இன்னைக்கு பூரா. ஓகே, இல்லை ஓரளவுக்கு நல்லாவே ninety five percentage ninety eight percentage நல்லா தான் கழுவும். ஓப்பன் பண்ணி பார்த்தா தான் தெரியும். நம்ம எப்பயும் காமிக்கிறது தான் இல்லை. இது எவ்வளோ நேரம் ஆகுது டிஷ்வாஷரா? ஒன்றரை மணி நேரம் தான்மா. நான் அதில் நிறைய மோடு இருக்குது. மூன்றரை மணி நேரம் மோடு இருக்குது, மூணு மணி நேரம் மோடு இருக்குது, ரெண்டரை மணி நேரம் மோடு இருக்குது, நாற்பத்தஞ்சு நிமிஷம் மோடு இருக்குது, அந்த மாதிரி இருக்குது. நான் அதில் ஒன்றரை மணி நேரம் பி ஃபோர் மோடு போடுவேன். ஸோ பி ஃபோர்னா நல்லாயிருக்கும். Aluminium விசில் போடுறேனே, நான் தினமும் போட்டுட்டு தான் இருக்கேன். ஒன்றும் ஆகலை, தெரியல. அது ஆனால் அந்த கெமிக்கல்ஸ் அந்த Aluminium பாத்திரத்தை அரிச்சிடும். அப்படி அரிக்கிறது நம்ம கண்ணுக்கே தெரியாது. அதுக்கப்புறம் நம்ம அதில் சாப்பாடு செஞ்சு சாப்பிட்றப்ப நமக்கு கெடுதின்னு சொல்கிறாங்க. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. நான் யூஸ் பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன். ஆனால் நான் தினமும் Aluminium கடாய், Aluminium குக்கர்லாம் போடுறேன். என்ன பண்ணுறது, வேற வழி இல்லை. பட் உங்களுக்கு ஸ்டீல் எல்லாம் பல பல பலன்னு வந்துடும்.
இங்க பாருங்க, ஸ்டீல் எல்லாம் உங்களுக்கு பல பல பலன்னு வந்துடும். ஸோ இதுல ரின்சைடுன்னு யூஸ் பண்ணுவோம். அதனால நம்மளுக்கு பல பல பலன்னு இருக்கு. அதான் சொன்னேனே, நேத்து கிச்சடி செஞ்சது ஃப்ரிட்ஜில் வச்சிருந்தேன், அதை தான் சாப்பிட்டேன். இந்த கரண்டி எல்லாம் கவுத்து போடணும். அதை நீங்க இப்படி வச்சீங்கன்னா அது பாருங்க, நமக்கு அதுல தண்ணி தேங்கிடுது. ஆஹ் அது ஒரு டிராபேக். இந்த மாதிரி குழியா வைக்கக்கூடாது. இதை வந்து திருப்பி இப்படி வைக்கணும். அது வந்து ஏதோ ஃபோர்ஸ்ல அதுக்குள்ள போச்சுன்னா நமக்கு இதாயிடுது. Aluminium கோட்டிங் லேசா கரையும்னு சொல்லுவாங்க. ஆமா, அதுதான் உடம்புக்கு நல்லது இல்லைன்னு சொல்றாங்க. நான் என்னடான்னா எதுக்கு பாத்திரத்தை வேஸ்ட் பண்ணுவேன் நானு. இதான் நைன்டி ஃபைவ் பர்சன்டேஜ் நம்ம கிளீன் பண்ணலாம், அவ்வளவுதான். இது கவுத்து போட்டாலே நல்லா கழுவுது. நான் அது வேணுட்டுமே திருப்பி வச்சேன் நான். அதே மாதிரிதான் துரு பிடிச்சதெல்லாம் போட வேணாம்னு சொல்லுவாங்க, அதையும் போட்டுட்டு இருக்கேன். எண்ணெய் பிசு பிசுப்பெல்லாம் நல்லா போயிடும். இதெல்லாம் கூட நம்ம நார்மலா கையில விளக்க மாட்டோம், இதுல போட்டு விளக்கிக்கிட்டு இருக்கோம். நல்லா தான் கழுவிடும், பிசு பிசுப்பு எதுவும் இருக்காது. ஆனா இங்க பாருங்க, இந்த மாதிரி வெள்ளை வெள்ளையா ஃபார்ம் ஆகும். அது ஏன் அப்படி ஆகுதுன்னு தெரியல. ரின்சைடெல்லாம் இருக்குல்ல, அது ஒத்துக்காது போல இது.
இதோ இதெல்லாம் கூட பாருங்க, Aluminium தான். அலுமினியமும் போடுறேன், பிளாஸ்டிக்கும் தான் போடுறேன், ஒன்றும் ஆகல. இதெல்லாம் பயங்கர எண்ணெய் பிசு பிசுப்பா இருக்கும்ல. இப்ப பாருங்க, கொஞ்சம் கூட எண்ணெய் பிசு பிசுப்பே இல்லை. வரது வந்துட்டு தான்ப்பா இருக்கு. Aluminium விசில் போடுங்க. <laughs> ஆமா. இதெல்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப நாளா கழுவாம வச்சிருந்ததெல்லாம் பல பலன் பலன் கழுவி வச்சு பாருங்க. இங்க பாருங்க, இதோ இந்த இந்த பின்னாடி எல்லாம் அப்படி அப்படியே இருக்கும் தண்ணி. அந்த தண்ணி எல்லாம் வடிச்சுக்க வேண்டியது. இது பாருங்க, புது மிக்சி ஜார் இல்லையா? இதெல்லாம் நம்ம கையில கழுவ முடியாது, இதுல போட்டு கழுவிக்க முடியுது. ஓகேப்பா. நீங்க என்ன சாப்பிட்டீங்க? நீங்க மட்டும்தான் இருக்கீங்க போல, வேற யாரும் இல்ல. சப்பாத்தி சாப்பிட்டேன் தம்பி. சூப்பர்மா சூப்பர்மா. சப்பாத்தி சாஃப்டா செய்வீங்களா? எங்க அம்மாலாம் அப்படிதான் செய்வாங்க. நான் செஞ்ச வரட்டி மாதிரி இருக்கு, ஆனா டேஸ்ட் நல்லா தான் இருந்துச்சு. இப்ப ரீசெண்டா செஞ்சேன். என்ன பண்றது, அம்மாவோட சேர்ந்து எல்லாம் போயிடுச்சு. இங்க பாருங்க, இந்த அளவுக்கு கிளீன் பண்ணி கொடுக்குது. லேசா தண்ணியில ஊற வச்சு சும்மா வந்து ஸ்க்ரப் பண்ணிட்டு போட்டா நல்லா கழுவுது. சாஃப்டா இருக்கும்பா. சூப்பர்மா. எங்க அம்மா என்ன நினைச்சாங்கன்னு தெரியல, அவங்க இறந்து போறதுக்கு முன்ன நாள் முடியாதப்ப கூட நீ கோதுமை மாவு மேல இருந்து எடுத்து தாடா, நான் சப்பாத்தி செஞ்சு தரேன்டான்னு சொன்னாங்க. நான் சொன்னேன், வேணாம்மா, உங்களால முடியாது, நிக்க கூட முடியாது, நான் வேணா செஞ்சு தரேன்னு சொல்லிட்டு நான் செஞ்சு நான் சாப்பிட்டேன். வே- சாப்பிடுங்க சொன்னா வேணாம் வேணாம்னு சொன்னாங்க.
குடுத்து வச் குடு குடுத்து வைக்காதவன் நானு. அவங்க சொன்னாங்களே, அவங்க பேச்ச கேட்டு அவங்க கிட்ட குடுத்திருந்திருக்கலாம். எனக்கு தெரியவா போது? மறுநாள் அவங்க இறந்துடுவாங்கன்னு எனக்கு தெரியாதும்மா. இல்லன்னா நான் குடுத்து செய்ய சொல்லியிருந்திருப்பேன். அவங்க அவ்ளோ சாஃப்ட்டா செய்வாங்க. சப்பாத்தி அவ்ளோ டேஸ்ட்டாவும் இருக்கும், நல்லா இருக்கும். ரெண்டு நாள் ஆனாலும் சாஃப்ட்டாவே இருக்கும். அவ்ளோ நல்லா இருக்கும் அவங்க சப்பாத்தி செஞ்சா. அது என்னவோ அவங்க என்னவோ நெனச்சு கேட்றாங்க. நான் தான் அவங்க பேச்ச கேட்காம நான் அவங்க செஞ்சு குடுத்து நான் சாப்பிடல. நான் செஞ்சு குடுத்து அவங்க சாப்பிடல. அவங்க செஞ்சு குடுக்குறேன்னு சொல்லி நான் ஒத்துக்காம, நான் வேணாம்மா உன்னால முடியாது, உடம்பு முடியலன்னு சொல்லிட்டு நான் வந்து வேணான்னு சொன்னேன். ஹெல்த் இஷ்யூஸ் அம்மாக்கு. ஆமா, அம்மா இறந்து போனது கேன்சர்னால. அவங்களுக்கு பாத்ரூமே வராது. டியூப் போட்டுக்கிட்டே இருந்தோம். ரேடியேஷன் ட்ரீட்மெண்ட் குடுத்துக்கிட்டே இருந்தோம். கர்ப்பப்பை ரிமூவ் பண்ணதுக்கு அப்புறம் கூட அவங்களுக்கு அங்க கேன்சர் குரோத் அதிகமாகி போயிட்டு, பாத்ரூம், டாய்லெட் எதுவுமே போக முடியல. ஸ்பைனல் கார்டு முன்னாடி, பின்னாடி, பிரெயின், லங்ஸ் எல்லா இடத்துலயும் கேன்சர் பரவிடுச்சு. கைப்பக்குவம் அம்மாவுக்கு. ஆமா. அந்த ஸ்டாண்டு வேற களவாடிட்டு போயிட்டா. அந்த ஸ்டாண்டு என் கைக்கு கிடைக்காம இருக்குது புதுசா. ஓ சாரிப்பா கேட்டதுக்கு. பரவாயில்லம்மா, என்ன இருக்கு? நான் வெ வெளிப்படையா பேசிடுறேன். ஏன்னா உள்ளுக்கு வருத்தம் இருக்கும். தனியா யாரும் இல்லாதப்ப யாருக்கும் தெரியாம அழுதுட்டு இருப்பேன், அவ்வளவுதான். தல எப்போ லைவ் அந்த நோட்டிபிகேஷன் வர மாட்டேங்குது எனக்கு. ஏ வந்து பத்து நிமிஷம் மேல ஆகுதுயா. தெரியல, அப்படிதான் இருக்கு. என்ன ஸ்டாண்டு? ட்ரைபோர்டுமா. இந்த ட்ரைபோர்டு இப்ப நான் சேரு டைனிங் டேபிள் மேல சேரு வச்சு இங்க பாருங்க. இப்போதைக்கு நான் இதை தான் நான் வந்து ஸ்டாண்டா யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஒருத்தன் வீட்டுக்கு வந்தான், தேவையில்லாம களவாடிட்டு போயிட்டான். ஆயிரம் ரூபாய் மதிப்புள்ளது. இப்ப நான் புதுசா நான் வந்து போட்டு விட்டேன். அதை வந்து கொண்டு வந்து கொடுக்கறதுக்கு யோசிக்கிறானுங்க. நமக்கு வந்து சேராங்க நமக்குன்னு. இந்த கார்த்திகை தீபத்துக்கெல்லாம் எடுத்து பண்ணேன் சிம்பிளா தான். இப்போ இதெல்லாம் வேற கழுவி வைக்கணும். இதெல்லாம் வந்து டிஷ்வாஷர்ல போட முடியாது, கையில தான் கழுவி வைக்கணும்ல. இதுலலாம் கொஞ்சம் ஈ இருக்குன்னு சொல்லிட்டு நான் தனியா எடுத்து வச்சிருக்கேன். அது சரி, டிஷ்வாஷர்ல போட்டு வரீங்க தம்பி. ஆமாமா, அத போடக்கூடாது. இல்லம்மா, எச்ச எச்ச பிளேட்ஸ் எல்லாம் போடுறதெல்லாம் நம்ம விளக்கு போட மாட்டேன் நான். சென்டிமெண்டா போட மாட்டேன். இதோ இதெல்லாம் கூட போடணும்னா போடலாம். ஸ்டீல் பிளேட் தான். பட் ஆனா இது சாமிக்குன்னு எடுத்து வச்ச பிளேட்டுங்க. சாமிக்குன்னு எடுத்து வச்ச பிளேட்டுங்க. எச்ச தட்டுங்களோட சேர்த்து பண்ணா நல்லா இருக்காதுன்னு சொல்லிட்டு. தல அருணாச்சலம் மூவி பார்த்தா செம்ம கூஸ்பம்ஸ் அந்த ருத்ராட்சம் சீன் ரூப தல. ஆமாண்டா, எவர் கிரீன்டா அந்த படம்லாம். எனக்கும் ரொம்ப பிடிச்ச படம் அருணாச்சலம். நல்லா இருக்கும் அந்த படம். எவர் கிரீன் படம் அதெல்லாம். ம். சரி தோழர்களே, லைவ் நான் இப்ப கட் பண்ணிட்டு நான் மறுபடியும் வெர்டிக்கல் லைவ்ல வரேன்.